ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். ரிஷப ராசியினருக்கு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ரிஷப ராசியினருக்கு ஏற்கனவே ஜென்மத்தில் குரு, 10இல் சனி, 5இல் கேது, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். 11ஆம் வீட்டில் இருக்கும் ராகுவினால் கடினமான செயல்களையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். யாராலும் முடிக்க முடியாத காரியங்களை மிக சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன். எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான தருணங்களும் சுபகாரியங்களும் கைகூடி வரும். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். ஆடம்பரமான சிந்தனைகள் மற்றும் ஆர்வம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் மூலம் நன்மை உண்டாகும். தொலை தூர தகவல்கள் சாதகமாக அமையும். வீடு மனை சம்பந்தப்பட்ட செயல்களில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். 5ஆம் வீட்டில் இருக்கும் கேதுவினால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். அடிக்கடி பிள்ளைகள் தங்களுடன் வாக்குவாதம் செய்து கொண்டே இருப்பார்கள். பெற்ற தாயாரின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் சில பிள்ளைகள் செயல்படுவது உண்டு. அடுத்து இனம் புரியாத சில கற்பனைகள் மனதில் உண்டாகும். சிலருக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணம் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். வாகனம் மூலமாக அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடாது. விவசாய பணிகளில் மத்தியமமான வரவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணைவரிடத்தில் மனம் விட்டு பேசுவதால் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். பயன் இல்லாத மருத்துவ செலவுகள் விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ராகு 11 லாபஸ்தானத்தில் இருப்பதால் வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், தரகு, commission, agency, share market, computer துறையில் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டாகும். சிலர் வெளியூர் வெளிநாடு அடிக்கடி அடிக்கடி சென்று வரலாம். அந்த பிரயாணத்தினால் பயன்கள் உண்டு. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு மற்றவர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை, தொழில் ரகசியங்களை, குடும்ப ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். மற்றபடி உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் தங்களை பற்றி யாராவது வத்தி வைத்து விடுவர். ஆகவே பழகும் ஆட்களிடம் கவனம் தேவை. உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வங்கி சார்ந்த துறைகளில் ஆதாயத்தை தாங்கள் அடைவீர்கள். வியாபாரிகளுக்கு சில புதிய தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய முடிவுகள் செயல்படுத்துவதில் ஆலோசனைகள் பெறுவது நல்லது. கடன் உதவிகள் சாதகமாகும். அயல்நாட்டு பொருட்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய முடிவு எடுப்பதில் கவனம் வேண்டும். கட்சி பணிகள் தீர ஆலோசித்து செயல்பட வேண்டும்.
சிறு சிறு பணிகளுக்கும் அலைச்சல்கள் ஏற்படலாம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். உயர் பொறுப்பில் உள்ளவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுகபோக சிந்தனைகள் மேம்படும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ரசிகர்களின் தன்மைகளை புரிந்து கொள்வீர். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். சேமிப்புகள் அதிகரிக்கும். பெண்கள் எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். வாக்குறுதிகள் அளிப்பதில் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் படிப்படியாக மறையும். மாணவர்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கும். பாடங்களில் நன்றாக படிக்கலாம். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். தங்களின் அறிவு திறமை மேம்படும். எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கலாம். தாங்கள் செய்ய வேண்டியது, ராகு தங்களுக்கு சாதகம். கேதுவுக்காக அவ்வப்போது விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.